ஹாய், இன்னைக்கு நம்ம குடமிளகா ஸ்டஃபிங் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஆறு குடமிளகாவை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ள சீடெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட், கொஞ்சம் கோப்பீஸ் அதையும் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு அதையும் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். மல்லிக்கீரை கொஞ்சம், சிக்கன் த்ரீ ஹண்ட்ரட் கிராம் போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் தூள், மிளகு ஜீரகத்தூள். இந்த தூளை நாங்கள் மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுப்போம். மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கரம் மசாலா, எண்ணெய். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம சாப் பண்ணி வச்சிருந்து பூண்டையும் பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தாளிப்பு நல்லா முருகி வரணும். நல்லா முருகினத்தோட வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் இதில் கேரட், கோபீஸ், உங்களுக்கு மஷ்ரூம், பன்னீர் வேணும்னாலும் போட்டு வதக்குங்க. நாங்கள் இப்போதைக்கு கேரட்டும் கோபீஸும் மட்டும் தான் எடுத்திருக்கோம். அடுத்து மஞ்சள்தூள் ஒன் டீஸ்பூன், மிளகு ஜீரகத்தூள் ஒன் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன் டீஸ்பூன், மல்லிக்கீரை உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கிண்டி ஸ்லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பெப்பர் ஒன் டீஸ்பூன் போட்டு கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மசாலா உப்பு உரப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் முட்டை போடக்குள்ள பேலன்ஸ் ஆகும். நல்லா கூல்டவுன் ஆனதோட நாலு முட்டை போடுங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டின பிறகு கொடமிளகாக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங் எல்லாத்தையும் செட் பண்ணிங்க. இந்த டைப் மசாலா போட்டு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மாதிரி ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கோங்க.
ஒரு கடாயில் ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு குடமிளகாவை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க.
மூடி போட்டு ஹாஃப் அன் ஹவர் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது நல்லா குடமிளகாவோட முட்டையும் வெந்து வரும். அப்போ தான் திருப்பி போடும்போது ஸ்டஃபிங் கீழே விழாது. சுவையான குடமிளகா ஸ்டஃபிங் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.